வணக்கம். இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு செய்யலாங்க. இந்த பச்சை சுண்டைக்காய் நம்ம செடியிலே வந்ததுங்க. இந்த சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்றில் உள்ள பூச்சி புழுவெல்லாம் அழிச்சிருங்க. அது மட்டும் இல்லைங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. கசப்பு பாவக்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி கசப்பு காய் சேர்த்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த சுண்டைக்காய் வச்சு இன்றைக்கி புளிக்குழம்பு செய்யலாங்க. சுண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. புளிக்குழம்பு எப்போவுமே நல்லெண்ணெய் தாங்க செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 4-5 பூண்டு எடுத்துருக்குறேங்க. இந்த பூண்டு வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க, அது போட்டுக்கலாம். 10 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் வதக்கிக்கலாங்க. இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு வதக்கியாச்சுங்க. ஒரு சின்னதாக தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் வதக்கியாச்சுங்க. இதை அப்படியே வேறு தட்டில் மாற்றிக்கிறேங்க. இந்த வடைச்சட்டில் இருக்கிற நல்லெண்ணெயில் ஒரு கைப்பிடி சுண்டைக்காய்ங்க, தட்டின சுண்டைக்காய்ங்க. இந்த விதையெல்லாம் நல்லா அலசி, கொஞ்சோண்டு விதை தாங்க இருக்கும், அந்த மாதிரி நல்லா விதையெல்லாம் நல்லா அலசி போட்ட சுண்டைக்காய்ங்க, அதை போட்டுக்கிறேன். இதையும் லைட்டாக வதக்கிக்கலாங்க. இந்த வடைச்சட்டியை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இந்த வடைச்சட்டி சூட்லேயே கலர் மாறாமல் லைட்டாக சுண்டைக்காயை வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளியை நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. வெங்காயம், தக்காளி விழுது அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதை அப்படியே ஊற்றிக்கலாம். புளி குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி போட்டுக்கலாங்க. புளி சின்னதாக கரைச்சி வச்சுக்கிறேங்க, அதை ஊற்றிக்கலாங்க. சுண்டக்காய் போட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்புக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. குழம்புல உப்பு, புளி, காரம், கசப்பு எல்லாம் இருக்குங்க. இந்த புளிக்குழம்புக்கு கொஞ்சமாக வெல்லம் போடணுங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுறேன். இது ஆப்ஷன் தாங்க.
தாளிச்சுக்கலாங்க. குழம்பு காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கலாங்க. கடுகு, உளுந்து பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாங்க. இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. தாளிச்சுக்கலாங்க. இது கூட பெருங்காயப்பொடி கொஞ்சமாக தூவிக்கலாங்க. நல்லா ஜீரணமாகும், வாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சுண்டக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சுண்டைக்காய் பிஞ்சு காயை போட்டால் கசப்பே அடிக்காதுங்க. முத்தனக்காய் போட்டால் தாங்க குழம்பு கசப்படிக்குங்க. நம்ம வந்து பிஞ்சு காயாக பார்த்து போட்டால் கசப்படிக்காது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுண்டைக்காய் குழம்பு பழசாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிடணுங்க. அப்போ தாங்க இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.